வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் தயிரை வச்சு ஒரு நீர் மோர் தான் செஞ்சு காட்ட போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 300 கிராம் தயிர் இருக்குது. இதை நம்ம மிக்சியில் சேர்த்துக்கணும். இது ரொம்ப ஆரோக்கியமான ட்ரிங்க் இது. அதுவும் இந்த கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ணும் இதை. இந்த 300 தயிர் பார்த்தீங்கன்னா 3 பேர் நம்ம தாராளமாக சாப்பிட்லாம். 3 பேர் குடிக்கக்கூடிய அளவுக்கு ட்ரிங்க் ரெடி ஆகும். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, புதினா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இஞ்சி வந்து சிறிதளவு இதெல்லாம் நான் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து இந்த தயிர் கூட நம்ம சேர்த்துக்க வேண்டியது தான். இதை அலசி வச்சுருக்கேன். தயிர் கூட நம்ம சேர்த்துக்குவோம். இதை மசாலா போட்டு செய்யும்போது சின்ன குழந்தைங்க கூட பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க நமக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு அடித்து கொடுத்தாலே, மோர் அடித்து கொடுத்தாலே சாப்பிட்ருவோம். ஆனால் சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது தேவையான அளவுக்கு இப்போ உப்பை வந்து இதில் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். இதை நான் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துன்னு வந்துடுறேன். மிக்சியிலே அடித்து எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ நம்ம கிளாஸுக்கு மாற்றிக்க வேண்டியது தான். நம்ம அன்னைஸ் கிச்சனில் நீர் மோர் ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த வெய்ய நாளுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செஞ்சு எல்லா குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரும் நீங்கள் குடிக்கலாம். சளி பிடிக்காது, ஒன்றும் பண்ணாது. நீங்கள் தேவைப்பட்டால் இதில் ஒரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கல, ஏன்னா எங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா சேர்த்தாக்கா குடிக்க மாட்டாங்க. அதனால் இதில் இஞ்சி, கொத்தமல்லி தழை, புதினா தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு மிக்சியில் நான் அடிச்சது. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.